Raid.
Line umpire இந்த பக்கம்
ஜேம்ஸ்
எந்திரிச்சு நிக்கணும். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் தந்தை பெரியார் ஈரோடு, கோ யூனிக் எலக்ட்ரிக்கல் வெள்ளக்கோவில் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான போட்டி. கிரி நினைவுக்குழு bonus of net 1 point.
League எப்போ நாக் அவுட் முடிஞ்சு.
Paramathi 2, கிரி நினைவுக்குழு Covai 1. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தந்தை பெரியார் ஈரோடு, கோ யூனிக் எலக்ட்ரானிக் வெள்ளக்கோயில்.
பரமத்தி 4, கிரி நினைவு 1. மேலும் ஒரு புள்ளிகள். கிரி நினைவு குழு மேலும் ஒரு புள்ளிகள்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கிரி.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே தந்தை Periyar Erode co unique electronic Vellakovil உடனடியாக களம் காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரு அணி சமபலத்துடன் சம புள்ளியுடன் விளையாண்டு கொண்டிருக்கின்றனர். PBF Paramathi Giri memorial.
அடுத்த நாள் எந்திரிச்சு வேலைக்கு போனால் எதுவும் தெரியாமல் இருக்கும்.
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தந்தை Periyar Erode co unique electronic Vellakovil.
தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மட்டும் டீமாக வந்துருக்கு.
ஆடியன்ஸை கொஞ்சம் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். Bonus plus 3 point, super raid. மிக அருமையான raid.
கொஞ்சம் டஃப்பாக போச்சு. அடுத்து ஒன் சைடு
Bonus plus 3 point.
டஃப்பாக தான் போச்சு. அவர் இன்னொருத்தர்
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே தந்தை பெரியார் ஈரோடு மீண்டும் ஒரு புள்ளி பரமத்தி. 10 கிரி நினைவுக்குழு Covai 4.
கல்குலேஷன் அடிச்சுதானே சொன்ன மாதிரி இந்த பையன் வந்துட்டாப்ல. பிள்ளையராப்ல கம்பி நேரம் போயிட்டாரு.
Paramathi 11. Off time side change.
அம்பரீஷா போயிட்டாப்ல நேரம்.
5, Paramathi 11. Paramathi 11, Giri Covai 5.
அண்ணா வீடியோ
நீங்கள் போன கொஞ்ச நேரத்துல ஒரு ஃபோன்
வீடியோ கவரேஜ் அண்ணா 11 பரமத்தி 11.
11-5. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தந்தை பெரியார் ஈரோடு, கோயூனிக் எலக்ட்ரானிக் வெள்ளக்கோயில்.
தம்பி அந்த களம் 2 யாரும் விளையாட வேண்டாம். தம்பி களம் 2 யாரும் விளையாட வேண்டாம், வெளியில வந்துருங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பரமத்தி. அருமையான டோட்டச். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 6. கடைசி 5 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 2 நிமிட ஆட்டம். சாரி, 5 நிமிட ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கிரி நினைவுக்குழு Covai. சாரி பரமத்தி. கடைசி 4 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 4 நிமிட ஆட்டம்.
8 ரூபா இருக்கு.
கடைசி 3 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 3 நிமிட ஆட்டம்.
பரமத்தி 13, கிரி 7.
அருமையான புள்ளி பரமத்தி.
மேலும் ஒரு புள்ளிகள். பரமத்தி 14, கிரி 7.
ரூபா மெடிக்கல்னு வர்றதுக்கு போடாதான் மோகன் வர்றது. அதுக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம்
இங்கே அடிக்குது. கடைசி 2 நிமிடங்கள். இரு அணி கவனத்திற்கு கடைசி 2 நிமிடங்கள். பரமத்தி 15, கிரி நினைவு 7.
என்ன 3 பாயிண்ட் 3.
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தந்தை பெரியார் ஈரோடு, கோ யூனிக் எலக்ட்ரானிக் வெள்ளக்கோயில். இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தந்தை பெரியார் ஈரோடு, கோ யூனிக் எலக்ட்ரானிக் வெள்ளக்கோயில். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இரு அணி தயாராக களம் கண்டு வேண்டுகொள்கிறோம். போனஸ் பாயிண்ட். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தந்தை பெரியார் ஈரோடு, கோ யூனிக் எலக்ட்ரானிக் வெள்ளக்கோயில்.
பரமத்தி 18, கிரி நினைவு 8. கடைசி நிமிட ஆட்டம்.
மீண்டும் ஒரு புள்ளி கிரி, 2 புள்ளி பரமத்தி. இந்த ஆட்டத்தில் பரமத்தி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
கடப்பாறை இடம் வந்துருவாங்க.
இதனை அடுத்து
அரை மணி நேரம் கூட்டு கூட்டு பார்த்து கிளாஸ் பண்ணி விட்டாங்க.
விளையாட வேண்டிய அணி
காசு என்ட்ரன்ஸ் கட்டி.
தந்தை பெரியார் ஈரோடு, கோ யூனிக் எலக்ட்ரானிக் வெள்ளக்கோயில். உடனடியாக களத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.